அம்மா கண்ணியமிக்க பெரியவர்களே, இன்றைக்கு ஒரு ஆயத்து ஓதப்பட்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறான். யா தாவூத் இன்னா ஜஅல்நாக கலீஃபத்தன் ஃபில் அர்த், நிச்சயமாக நாம் உங்களை இந்த பூமியிலே நம்முடைய பிரதிநிதியாக நாம் ஆக்கினோம். ஃபஹ்கும் பைனன் நாஸி பில் ஹக்கி, மக்களுக்கு மத்தியிலே சத்தியத்தை கொண்டு உண்மையை நீங்கள் தீர்ப்பாக வழங்குங்கள், அநியாயமான தீர்ப்பை வழங்காதீர்கள். இதிலே நாஸ் என்ற ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அல்லது நல்லவர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை. ஃபஹ்கும் பைனன் நாசி, மனிதர்கள், அந்த மனிதர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, மோமினாக இருந்தாலும் சரி, காஃபிராக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியிலே நீங்கள் தீர்ப்பு சொல்லும் போது ஹக்கை முன்வைத்து, சத்தியத்தை உண்மையை முன்வைத்து தீர்ப்பு செய்யுங்கள். வலா தத்தபிஇல் ஹவா, மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள். தனக்கு சாதகமானவர்கள், தன்னுடைய உறவினர்கள் அல்லது நமக்கு அனுகூலமான பகுதி என்றெல்லாம் வைத்து உங்களுடைய மனோ இச்சைப்படி நீங்கள் பின்பற்ற வேண்டாம். ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ், அப்படி மனோ இச்சையின்படி நீங்கள் தீர்ப்பு சொல்ல ஆரம்பித்தால் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் உங்களை அது வழிகெடுத்து விடும். இன்னல்லதீன யதில்லூன அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு வழிதவறி போகக்கூடியவர்களுக்கு லஹும் அதாபுன் ஷதீத், கடினமான அதாபு உண்டு என்ற ஆயத்து இன்று வாசிக்கப்பட்டது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு காலத்தில் அரசு நிர்வாக முறைகளும் நீதி பரிபாலனமும் இரண்டும் ஒன்றாக இருந்தது.
அதற்கு பின்னாலே மாற்றம் ஏற்பட்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே ஹிலாஃபத் என்ற நிர்வாக பொறுப்பை ஒப்படைப்பதோடு நீதி பரிபாலனத்தையும் அவர்களிடத்திலே அல்லாஹ் ஒப்படைக்கிறான். தொட்டு தொடர்ந்து இப்படித்தான் இருந்து வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நீதிமன்றம் என்று தனியாக ஒன்று இல்லை, நீதித்துறைக்கென்று தனி டிபார்ட்மெண்ட் எதுவுமே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் தீர்ப்பை வழங்கிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன. இங்கே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் ரெண்டு பொறுப்பையும் நீங்கள் கவனியுங்கள். நிர்வாக பொறுப்பு, நீதி பரிபாலனம், இதுவெல்லாம் உங்களுடைய பொறுப்பு. அப்படி பொறுப்பை வகிக்கின்ற போது பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு கலீஃபா என்ற காரணத்தினால் உங்களுடைய சாதக பாதகங்களை எல்லாம் அனுசரித்து உங்களுக்கு சாதகமானவர்களுக்கு தீர்ப்பு நல்ல முறையிலே வழங்குவது, பாதகமானவர்கள் எதிரிகளுக்கு மாற்றமான தீர்ப்பு வழங்குவது, இந்த வேலையை நீங்கள் செய்யாதீர்கள். மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம் என்பதற்கு அர்த்தம், யாராவது ஒருவர் வந்து ஏதாவது சில ஆதாயங்களை கொடுத்து நீங்கள் இதன்படி எனக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும், இதை சன்மானமாக தருகின்றேன் என்று யாராவது கொடுத்தால் நீங்கள் அதை பின்பற்ற வேண்டாம் என்ற கருத்தை அல்லாஹ் இங்கே வைத்திருக்கிறார். பொதுவாகவே அன்பளிப்பு என்கிற முறையிலே கையூட்டு கொடுப்பதற்காக வேண்டி, நீதியை தன்பக்கம் சாதகமாக ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டி, நீதியை அல்ல தீர்ப்பை தன்பக்கம் சாதகமாக ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டி லஞ்சம் கொடுத்து அந்த வேலையை செய்கின்ற பழக்கம் அன்றைக்கே இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதத்திற்கு பேர் போனவர்கள் தான். அவர்களிடத்திலே ஒருவன் ஒரு அன்பளிப்பை கொடுத்தார். இஹ்லாஸான முறையிலே அன்பளிப்பு தானே கொடுக்கிறாரு, ஒரு நல்ல அன்பளிப்பு தான், நல்ல முஹப்பத்தான ஆளு என்று வாங்கி கொண்டார்கள். அதாவது ஒட்டகையினுடைய அதனுடைய தொடக்கறி அல்லது முன் சப்பை பகுதி, இதுவெல்லாம் ரொம்ப பிரியமாக உட்கொள்ளப்படுகின்ற உணவுகள். ஒரு முன் சப்பை பகுதியை தொடையிலிருந்து வெட்டி எடுத்து உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹதியாவாக கொண்டு போய் கொடுத்தார். இதற்கு முன்னால் எந்த தொடர்பும் அவர்களுக்கும் இவர்களுக்கும் இல்லை. மஹப்பத்து, நட்பு என்பது மட்டும்தான் இருந்தது. எனவே இஹ்லாஸான முறையில் வாங்கி கொண்டார்கள். ஒரு காலம் வந்தது, அவருடைய ஒரு வழக்கு அங்கே வந்தது நீதிமன்றத்துக்கு. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விசாரிக்கிறார்கள். அந்த ஆள் சொல்றான், அமீருல் முஃமினீன் அவர்களே, ஹக்கையும் பாத்திலையும் நீங்கள் பிரித்து விட வேண்டும். எப்படி பிரிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒட்டகையிலிருந்து அதனுடைய தொடை கறி எப்படி தனியாக பிரியுமோ அது போன்று சத்தியத்தையும் அசத்தையும் பிரித்து காட்டுங்கள் என்று சொன்னார். சொன்ன வார்த்தை என்னவோ சரிதான், ஆனால் ஒட்டகையினுடைய தொடை என்ற வார்த்தையை சொல்லி, நான் கொடுத்த அன்பளிப்பு உங்களுக்கு நினைவிருக்கிறதா, எனக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குங்கள் என்று சமிக்கையாக அந்த ஆள் சொன்ன உடனே புரிந்து கொண்டார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இனிமேல் அன்பளிப்பு எந்த காரணத்தை கொண்டும் யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது என்று சட்டத்தை இயற்றியது மட்டுமல்ல, தன்னுடைய ஆளுமைக்கு உட்பட்ட எல்லா இடங்களுக்கும் கடிதம் எழுதி எந்த அன்பளிப்பையும் ஈயாக்கும் ருஷா, நீங்கள் அன்பளிப்புகளை லஞ்சங்களை வாங்கவே கூடாது என்று சட்டத்தை கொண்டு வந்ததை வரலாற்றிலே பார்க்கின்றோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அன்றே தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னார், வலா தத்தபிஇல் ஹவா, மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள், அது அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு உங்களை வழிகெடுத்து விடும். பொதுவாகவே இஸ்லாத்தில் வந்ததற்கு பின்னால் கலீஃபாக்குடைய காலத்திலேயும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயும் சரி, நல்லவன் கெட்டவன் மூமின் காபிர் என்ற பாகுபாடெல்லாம் வைக்கவில்லை. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இரும்பு கவசம் ஒன்று காணாமல் போனது. அது ஒரு யகூதியினுடைய கையிலே இருந்தது. வழக்கு தொடுத்தார்கள். காதி ஷுரைஹ் அவர்கள் நீதிபதியாக அமர்ந்திருக்கின்றார்கள். காதி ஷுரைஹுக்கு முன்னாலே அமீருல் முஃமினீன் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு யகூதி இருக்கிறார். ரெண்டு பேரும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுகின்றார்கள். அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி தனி ஸ்தானமெல்லாம் கொடுக்கப்படவில்லை. அவரும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார். குற்றவாளி அல்ல, குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார். ரெண்டு பேரும் விசாரிக்கப்படுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த உருக்கு சட்டை, இந்த இரும்பு கவசம் எனக்கு சொந்தமானது என்று வாதிடுகிறார். யகூதி சொல்கிறான், இந்த என்னிடத்தில்தான் இருக்கிறது, நான் தான் அதை வைத்து பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன், எனவே என்னுடையதுதான் என்று அவர் வாதிக்கின்றார். காதி ஷுரைஹ் கேட்டார்கள், ஆதாரம் இருக்கிறதா அலி அவர்களே என்று கேட்டார்கள். இருக்கிறது என்று சொன்னார்கள். யார் ஆதாரம் என்று கேட்டார்கள். என்னுடைய மகன் இருக்கிறார், என்னுடைய அடிமை இருக்கிறார் என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு காதி ஷுரைஹ் சொல்லுகின்றார், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உங்களுடைய மகன் அல்லது உங்களுடைய உறவுக்காரர்கள் உங்களுடைய உபகாரத்துக்கு உட்பட்டிருக்கின்ற உங்களுடைய அடிமைகளுடைய சாட்சியங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது, வேற ஏதாவது சாட்சியம் தான் கொண்டாங்க என்று கேட்கிறார். வேற எந்த சாட்சியும் இல்லை என்று சொல்லும் போது எந்த சாட்சியும் இல்லை என்று சொன்னால் ஆதாரம் இல்லாமல் இது என்னுடையது என்று நீங்கள் வாதிக்கின்றீர்கள், எனவே தீர்ப்பு வழங்க முடியாது, எனவே அது யகூதிக்கு சொந்தமானது என்று தீர்ப்பு வழங்கிவிட்டார்கள். நாம் வெளிப்படையான ஆதாரத்தை பார்த்துத்தான் தீர்ப்பு வழங்க முடியும், அதுதான் இஸ்லாத்தினுடைய சட்டம். தீர்ப்பு வழங்கப்பட்டுவிட்டது. ஆனால் அந்த யூதர் நல்ல எண்ணம் கொண்டவர். அவர் பார்த்தார், இஸ்லாத்திலே இந்த அளவுக்கு கடினமான முறையிலே நீதி பரிபாலனம் பின்பற்றப்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு, என்னுடையது அல்ல, அவருக்கு தெரியும் என்னுடையதல்ல, அலி அவர்களுடையதுதான், இருந்தாலும் கூட தீர்ப்பு எப்படி வருகிறது என்று பார்த்தார். இவருக்கு சாதகமாக, யூதனுக்கு சாதகமாக வந்துவிட்டது. உடனே காலி சுரையிடத்திலே சென்று, இப்படி சத்தியத்தின் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்குகின்ற இந்த இஸ்லாத்தை நான் புறக்கணித்து முஸ்லிம்களை எதிர்த்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி தன்னுடைய சொல்லை வாபஸ் வாங்கி இந்த ஒரு குற்றத்தை அலி அவர்களுடையதுதான் என்று திருப்பி கொடுத்துவிட்டு காலி சுரைக்கு முன்னால் முஸ்லீமாக மாறினார் என்ற வரலாற்றை பார்க்கின்றோம். நல்லவனோ கெட்டவனோ மூமினோ காபிரோ எல்லோருக்கும் ஒரே வகையான ஒரு தீர்ப்பு தான் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அதுதான் இஸ்லாத்தினுடைய சட்டமாகவும் இருக்கிறது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதத்துக்கு பேர் போனவர்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஹதீஸ் முன்னாலே வந்துவிட்டால் உடனடியாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு வீடு இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீடு அதுக்கு பக்கத்தில் இருந்துச்சு. ரெண்டுமே மஸ்ஜித் நபவிக்கு ஒட்டி இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்பாஸ் அவர்களே, நீங்கள் இந்த வீட்டை மஸ்ஜித் நபவிக்கு ஒட்டி இருக்கக்கூடிய இந்த வீட்டை நீங்கள் எனக்கு விற்று விடுங்கள் என்று கேட்டார். இல்ல, விற்கிற ஐடியா இல்லை, விற்கிற ஐடியா இல்லைன்னா எனக்கு அன்பளிப்பாவது கொடுங்க என்று கேட்டார். இல்ல, அப்படிலாம் கொடுக்கிற மாதிரி இல்லை. உமர் அவர்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த வீட்டை வாங்கி மஸ்ஜித் நபவியை விசாலப்படுத்தி விடலாம். மஸ்ஜித் நபவியை விசாலப்படுத்தி விடுவதற்காக வேண்டி அவர்கள் இந்த வேலையை செய்தார்கள். இன்றைக்கும் கூட அந்த அடையாளம் இருக்கிறது. மஸ்ஜித் நபவிக்கு இந்த பாபுசலாம் வழியாக போகும்போது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீடு மஸ்ஜித் நபவியோடு இணைக்கப்பட்டதற்கான அடையாளம் இருக்கிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்திலே மறுத்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்ப திரும்ப கேட்டார்கள், முடியாது என்று சொன்னார்கள். அப்படியானால் நான் வழக்கு தொடருவேன் என்று சொன்னார்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மையமாக வைத்து, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மையமாக வைத்து தீர்ப்பு வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்போது ஒரு வார்த்தை கேட்டார்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்தில், நீங்கள் அப்பாஸ் அவர்களுடைய வீட்டை அவர்களுடைய பொருத்தம் இல்லாமல் பலவந்தமாக வாங்கிக் கொள்வதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று சொன்னார்கள். உமரை பார்த்து சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அப்படின்னா ஏதாவது குர்ஆன்லயோ அல்லது ஹதீஸ்லயோ சட்டத்தில் அப்படி இருக்குதா, இல்ல நீங்களா சொல்றீங்களா? இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஒரு வீட்டை, அது ஒரு வழக்குக்கு வந்தபோது இந்த வார்த்தையை சொன்னார்கள், யாரையும் அவர்களுடைய வீட்டிலிருந்து அவர்கள் பொருத்தப்படாத வரை, விரும்பாத வரை அவரை அவருடைய வீட்டிலிருந்து வெளியேற்றுவது கூடாது என்று சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன தீர்ப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று கேட்டபோது, சரி அப்படியானால் ஆதாரம் இருக்கிறது என்று சொன்னால் நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி ஒதுங்கிக் கொண்டார்கள். அதற்கு பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த வீட்டை மஸ்ஜித் நபவிக்காக வேண்டி கொடுத்து அது விசாலமாக்கப்பட்டது என்று வரலாற்றிலே பார்க்கின்றோம். குர்ஆனும் ஹதீஸும் முன்னாலே வருகின்ற போது அந்த நீதிக்கு கட்டுப்பட்டவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவேதான் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே யாரும் எந்த அநியாயமும் செய்ய முடியாத அளவுக்கு நிலைமை இருந்தது. இதே போன்றுதான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலே நீதம் எல்லா இடத்திலேயும் இருந்தது. நீதிமன்றம் என்று சொன்னாலே அங்கே அநீதிக்கு வேலையே இல்லை என்கிற நிலை அங்கே இருந்தது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நீதமாக நடந்து கொண்ட காரணத்தினாலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அமைதியான வாழ்க்கையை அகண்டு விரிந்த சாம்ராஜ்யம், ஏறத்தாழ 70,000 மைல்கள், 70,000 மைல்கள் அகண்ட ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருந்தவர்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ். ஏழ்மையே உருவானவர்களாக இருந்தவர்கள், நீதத்துக்கு பேர் போனவர்கள். அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நீதத்தின் காரணத்தினாலே அமைதியா நாடு அமைதியாக இருந்தது. ஆடும் ஓநாயும் ஒரே இடத்திலே தண்ணீர் குடிக்கும். ஓநாய் ஆட்டை கண்டால் உடனே கவ்வி பிடித்து தனக்கு இரையாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய இயற்கை தான். ஆனால் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஓநாயும் இங்கே நிற்கும், ஆடும் இங்கே நிற்கும், ஓநாய் இந்த ஆட்டை தீண்டாது என்ற நிலைதான் அவர்களுக்கு இருந்தது.
ரிவாயத்தில் இப்படி வருகின்றது, நாங்கள் கிர்மான் என்ற இடத்திலே ஆடு மேய்ப்பதற்காக வேண்டி போனோம். போய் மாலை நேரத்திலே திடீரென்று பார்த்தால் ஒரு ஆட்டை ஒரு ஓநாய் திடீரென்று பாய்ந்து கடித்து அதை வேட்டையாடுகிறது. இந்த நிலைமையை பார்த்த உடனே நாங்கள் புரிந்து கொண்டோம், இதுவரை இல்லாத ஒரு சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கிறது என்று சொன்னால் கலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் இந்த உலகத்தில் இருந்து விடைபெற்று விட்டார்கள் என்பது அர்த்தம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். விசாரித்து பார்த்தால் அப்பதான் மௌத்தாயிருக்காங்க. மௌத்தான உடனே நிலைமை மாறிவிட்டது. எனவே நீதமான ஆட்சியாளர்கள் இருக்கின்ற போது நாட்டிலே அமைதி நிலவும், சண்டை சச்சரவுகள் எதுவும் இருக்காது. ஆனால் அநீதங்கள் தலைவிரித்து ஆடுகின்ற நேரத்திலே அக்கிரமங்கள் அநீதங்கள் நாட்டிலே பரவலாக இருக்கும். இன்றைக்கு நீதிமன்றங்களுடைய நிலைமையை பார்க்கின்றோம். நீதிபதிகளுடைய கைகள் கட்டி போடப்பட்டிருக்கின்றன. அவர்கள் பாதகமான தீர்ப்பு, அரசு எதை எதிர்பார்க்கிறதோ அது போன்ற தீர்ப்பை வழங்கினால் உயர் பதவி கிடைக்கும். குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், ஈதுகாக்கள், கான்காகுகள், கபருஸ்தான்கள் இவைகளுக்கெல்லாம் எதிராக தீர்ப்பு கொடுத்து இது இவர்களுக்கு உரியதல்ல என்று அவரிடத்திலிருந்து பலவந்தமாக பிடிச்சு எடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடியவன் இந்த நாட்டில் உயர் பதவிக்கு உரியவன். அவனுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது. இதற்கு ஆசைப்பட்டு பலர் இது போன்ற தீர்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிற நீதிமான்கள் அல்ல, அநீதிமான்கள் இன்றைக்கு உலகத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகின்றான், மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குகின்ற போது சத்தியத்தை வைத்து தீர்ப்பு செய்யுங்கள். யாருடைய அபிலாஷைகளுக்கும் பேராசைகளுக்கும் காசு பணங்களுக்கும் நீங்கள் ஆட்பட்டு விட வேண்டாம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக எச்சரிக்கிறார். புரிந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ربنا تقبل دعانا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا إنك على كل شيء قدير. صل على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله.